ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உணவு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு அடை. ஸோ இதுக்கு வந்து கேழ்வரகு, முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் இதெல்லாம் தேவைப்படும். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி 4 கப் வந்து முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அலசி வச்சாச்சு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகை நல்லா ஜலிச்சு அதையும் வந்து நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வானிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் வந்து நல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அது கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சாச்சு. பூண்டு வந்து நல்லா தட்டியாச்சு. பூண்டு வந்து மிக்சியில் போட அரைக்க வேணாம். நிறைய வந்து ஒரு முழு பூண்டே நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. தட்டின பூண்டை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சாப் பண்ணி போடுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகாவே எடுத்து நல்லா வதக்குங்க. இங்கே வந்து கேழ்வரகு மாவில் பார்த்தீங்கன்னா நல்லா தேவைக்கு தகுந்த உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தாளித்த அந்த வெங்காயம் இருக்குது, அதோட கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்குங்க. முருங்கைக்கீரை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக ஆக வேணாம், ஆனால் கொஞ்சம் வேகிற அளவுக்கு வெங்காயமும் கொஞ்சம் வதங்கினா போதும். ஸோ வெந்நீர் வந்து ஒரு 2 டம்ளர் வச்சுக்கோங்க. ஸோ அந்த வெந்நீர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் கேழ்வரகுல இந்த முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம் தாளிச்சொல்லி அதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வடை தட்டுற அளவுக்கு ஒரு பதத்துக்கு கொண்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விடுங்க. ஸோ இது கொஞ்சம் பொறுமையாக பண்ணாதான் வந்து அவசரப்பட்டு ரொம்ப தண்ணியாக இருக்க வேணால், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கிளறிட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அடை மாதிரி தட்டுறதுக்கு பார்த்தா வாழை இலை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ எனக்கு அவசரத்துக்கு வாழை இலை கிடைக்கல, அதனால் ஒரு பாலித்தீன் கவர் இல்லை பால் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அடுப்பில் வந்து தோசை சட்டி இருக்கு இல்லை தோசை கறி பேன் எதுவாக இருந்தாலும் அதே வந்து ப்ரீ ஹீட் பண்ணி அதே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாலித்தீன் கவரை நல்லா கையால் வச்சு நல்லா ஒரு கையை நல்லா பரப்பி அடை மாதிரி தட்டிக்கோங்க. ஸோ இந்த அடையை தான் வந்து அப்படியே வந்து நீங்கள் எடுத்து பேனில் வந்து தோசை மாதிரி போடுங்க. இதுக்கு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல எண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அது பண்ணால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். நல்லெண்ணெய் அப்படியே ஸ்ப்ரெட் மேலே வந்து அப்படியே தூவி விடுங்க. நல்லா லோ ஃப்ளேம் வேணால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பார்த்தா வேக வைங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து பின்னாடி திருப்பி போடுங்க. ஸோ பின்னாடி டைமும் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயை விட்டு அந்த பக்கமும் நல்லா வேக வைங்க. ஸோ இந்த டைமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது நமக்கு வந்து வெந்துச்சுன்னு தெரியும். ஸோ உடனே ஒரு பிளேட் எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. இதுக்கு நீங்கள் எந்த சட்னி வச்சு சாப்பிடுனா அப்படியே சாப்பிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவு.